இன்ஸ்டாகிராம்ன்றது ஒரு சமூக வலைத்தளமே தவிர அது ஒரு டேட்டிங் ஆப் கிடையாது.
லவ் லவ்வாவே தானே அதை யூஸ் பண்றீங்க.
இல்ல இல்ல,
கண்டிப்பா சொல்றேன், ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என் மொபைல் இங்க தான் இருக்கு. இப்போ எடுத்து நான் இங்க தரேன். அதே மொபைல் உங்க கொடுங்க. உங்க மொபைல்ல இருக்கிற எல்லா ஆப்பும் இருக்கும். நான் என் மொபைல் தரேன். நான் நான் உங்க- இதே இடத்துல நான் ச- இதே இடத்துல நான் சொல்றேன். இல்லன்னு நீங்க சொல்லுங்க.
டெக்னாலஜிக்கலாக நாங்கள் அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கோம்னு சொல்றது தப்புன்னு சொல்றீங்களா, தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல ப்ரோ, இப்போ உங்க சிஸ்டரே உங்க சிஸ்டரே சொன்ன மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, நெக்ஸ்ட் ஆப்ஷன் நெக்ஸ்ட் ஆப்ஷன்.
ஆக்சுவலி வந்து இந்த சாங் நான் பாடினா உங்களுக்கு பிடிக்கும்.
இது யாரு எக்ஸையா இப்போ இந்த இதில் எல்லாம் எனக்கே குழப்பமாயிடுச்சு. இது எக்ஸா லைவா?
இது எத்தனாவதுன்னு கேட்குறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இந்த பாட்டு யாருக்கு பிடிக்கும்?
ஃபஸ்ட்டு
பாட்டு ரெண்டு வரி பாடுங்க கேட்போம்.
Love breakup repeat, love breakup repeat, இதுதான் வந்து இவங்க லைஃப்ல நடந்துட்டு இருக்கோ அப்படின்னு தோணுது சார். காதல்ல அழகே வந்து ஒரு பொறுமை நிதானம் தான். ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா.
இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் அந்த டூ கே கிட்ஸ் காதல் அப்படின்னு சொல்லும்போது டூ கே கிட்ஸ் ஆகிய நீங்கள் காதலன் காதலிக்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
லவ்வர்கிட்ட நான் ஆக்சுவலி எதிர்பார்க்குற குவாலிட்டி வந்து எனக்கு Time Spend பண்ணணும் அப்படின்றது. காலேஜ் படிக்கும் போது என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் லவ் Break-Up ஆனதுக்கு ரீசன் அந்த டைம்னால தான். தேர்ட் இயர் எண்ட்லேயே வந்து லைக் ஒரு பெரிய டெலிவிஷன் ஷோவில் ஒரு Reality Show போயிட்டேன். ஸோ வந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே சென்னை வந்துட்டேன். பயங்கர ஹெக்டிக்கான ஸ்கெடியூல், என்னால் டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல.
நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
ஆமாம், எங்களை என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
ஆ,
இது எப்படி ரீசன் ஆச்சு அப்படின்னா, முதல்ல நான் Time Spend பண்ணல அப்படின்ற மாதிரி நான் எப்படி கொஷின் கேட்டனோ அப்படியே அதே கொஷினை என்கிட்ட கேட்டு லைக் ஓகே இது இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி லைக் என் மேலே ப்ளேம் பண்ணி முடிச்சிட்டேன். செகண்ட் லவ் வந்தப்போ கமிட்மெண்ட் நான் ஸ்டார்டிங்கில் கொடுக்கல. முதல்ல நம்ம பேசுவோம், பேசி நம்ம ஆமாம் ஆமாம் இது எப்படின்னா பெஞ்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க எங்களுடைய இதில்.
கோடை போட்டுருவோம், இந்த கோட்டை நீ தாண்டி வரக்கூடாது அப்படின்னு. ஆ,
ஃபஸ்ட்டு வந்து நான் உன்னை பெஞ்சில் உட்கார வச்சு நான் உன்னை அசஸ் பண்ணுறேன். அசஸ் பண்ணிவிட்டு அந்த எவாலுவேஷனில் நீ பாஸ் ஆகிட்டனா தான் உனக்கு நான் கமிட்மெண்ட் கொடுப்பேன். கமிட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பட் ஆனால் வந்து there is no going back.
ஐடிக்கு மில்டிக்கு ஆள் எடுக்கிற மாதிரியே இருக்கே.
பெஞ்சிங் அப்படின்றது இப்போ நான் சொன்னது ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு எவாலுவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமிட்மெண்ட் கொடுக்குறது. இன்னொரு வந்து கோஸ்டிங், ஹாண்டிங் அப்படின்லாம் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் லெவலில் எனக்கு இந்த கோஸ்டிங் நடந்துச்சு. நம்ம ஒரு சண்டை போட்டோம் அப்படின்னா அது ஒரு க்ளோஸரே கிடைக்காது. ஏய் நம்ம ஒரு சண்டை போட்டிருக்கோம், அதுக்கு அது பேசிட்டு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கலாம்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். கோஸ்டிங் அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த மாதிரி பேசாமல் போயிடுறது. ஹாண்டிங் அப்படின்னா ஒரு வாரம் வந்து பேசாமல் அப்படியே விட்டுட்டு திடீர்னு அடுத்த வாரம் வந்து லவ் பாம்பிங் பண்ணுறது. இது ஒரு புது டேர்ம். லவ் பாம்பிங்னா இந்த லவ் பண்ண ஆரம்பிக்கிற அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பயங்கரமாக மானே பொன்மானே அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்கல்ல, அந்த ஒரு ஃபேஸ் தான் வந்து லவ் பாம்பிங்.
குணால் அவரை பாட்டு மாதிரி சொல்கிறீங்க, கண்மணி அன்போடு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஃபீல்ட்லேருந்து அப்படி ஒன்று போடுவாங்க டம்முன்னு வந்து.
ஆக்சுவலி வந்து இந்த சாங் நான் பாடினா உங்களுக்கு பிடிக்கும்.
இது யார் எக்ஸையா இப்போ இந்த இதில் எல்லாம் எனக்கே குழப்பமாயிடுச்சு. இது எக்ஸா லைவா?
இது எத்தனாவதுன்னு கேட்குறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இந்த பாட்டு யாருக்கு பிடிக்கும்?
ஃபஸ்ட்டு
பாட்டு ரெண்டு வரி பாடுங்க கேட்போம்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே எந்த காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
இப்போ என் கேள்வி உங்ககிட்ட என்னன்னா, இவங்க டூ கே கிட்ஸ் ஒரு லவ் பண்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க நைன்டிஸ் கிட்ஸான்னு கேட்குறேன்.
எனக்கு ஒரு சென்டென்ஸ் என்ன ஞாபகம் வருது இவங்க பேசும்போதுன்னு பார்த்தா, love breakup repeat, love breakup repeat, இதுதான் வந்து இவங்க லைஃப்ல நடந்துட்டு இருக்கோ அப்படின்னு தோணுது சார். காதல்ல அழகே வந்து ஒரு பொறுமை நிதானம் தான். ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா அந்த சண்டையில ஒரு பத்து நாள் பேசாம இருப்போம். அந்த பத்து நாள்ல தான் அவங்கள பத்தி நம்ம இன்னும் நிறைய யோசிப்போம், ஞாபகங்கள்லே வாழ்வோம். ஸோ அந்த மிஸ் பண்ற ஃபீல் இன்னும் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். அதுல வந்து நம்ம முன்னாடி பேசினதெல்லாம் எப்படி இருக்கும், இப்போ போய் பேசினா எப்படி பேச ஆரம்பிக்கலாம், ஸோ எதனால இந்த பிரச்சனை நடந்துச்சு, அதை நம்ம சார்ட் அவுட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த பத்து நாள் கேப்க்கு அப்புறம் போய் திருப்பி பேசுறதுன்னு இருக்குல்ல சார், அது ரொம்ப அழகான ஒரு ஃபீல். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பத்து நாளுக்குள்ள இவங்களுக்கு பத்து பேக்கப் ஆப்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு எல்லா ஆப்லயுமே வச்சிருக்காங்க எல்லாமே.
பேக்கப் பார்த்து பேக்கப்
இவங்க பத்து நாளுக்கு அப்புறம் நம்ம போய் பார்த்தாலும் பேசினாலும் இவங்க இருப்பாங்களானே தெரியல. ஏன்னா இவங்க அடுத்தடுத்த பத்து பேர்கிட்ட பேசியிருப்பாங்க. ஸோ அந்த பத்துல யாரு பெட்டரான ஆப்ஷன் இப்போ ஸ்ட்ராட்டஜிலாம் வச்சிருக்காங்க. ஒரு இமோஷனுக்கு எங்கேருந்து ஸ்ட்ராட்டஜி வருதுன்னு தெரியல. நம்ம அந்த இமோஷன்ல தான் அந்த பர்சனோட கனெக்ட் ஆகுறோம். இந்த ஜென்ரேஷன்ட்ட அட்டாச்மெண்ட்ஸ் கம்மியா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ இவ்வளோ இமோஷனல் அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாம இருக்கும்போது நம்ம ஒருத்தவங்க பிரியறது கூட எவ்வளோ வலியா இருக்குன்றது தெரியல. அந்த பிரிஞ்சா அந்த வலி இருந்தாதான் அதை திருப்பி சேர்றதுக்கான எஃபர்ட் நம்ம போடுவோம். அந்த வலியே இவங்களுக்கு இல்லை. ஏன்னா அடுத்ததுக்கு அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. திருப்பி வந்து பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அவங்களே கிரியேட் பண்ண மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
அவங்க என்னோட அக்கா தான் சார்.
அக்காவா அது? ஆ, ஆதங்கம் தெரியுது.
ஆக்சுவலி வந்து நாங்கள் அட் அ டைமில் பத்து ஆப்ஷன்ஸை வந்து சைட் பை சைடு வச்சுக்கல. ஒரு ஆப்ஷன் ப்ராப்பராக செட் ஆகலை அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ராப்பர் க்ளோசர் வச்சுட்டு தான் அடுத்த ஆப்ஷன்ஸ் போகிறோம். இங்கே இருக்கவங்க எல்லாருமே இப்போ என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுனாங்க, நீங்கள் அட் அ டைமில் பத்து ஆப்ஷன் வச்சிருக்கீங்க, ஒன்று இல்லைன்னா இன்னொன்றுன்ற மாதிரி ரெடியாக வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பத்து பேரே லவ் பண்றீங்கன்னு சொல்லல, நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா பேக்கப் பேசி வச்சிருக்கீங்க. ஓகே நம்ம வந்து நெக்ஸ்ட் இதுக்கு மூவ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டயுமே பேசி வச்சிருக்காங்க.
இந்த எல்லாருக்கிட்டையும் பேசினா யாரு அவங்க கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கலாம், நமக்கு வேவ்லென்த் கொஞ்சம் செட் ஆகுற மாதிரி இருக்கலாம். அதுக்குன்னே ஆப்ஸ் எல்லாம் இருக்கு சார், டேட்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ நீங்க கேஷுவலா பேசலாம். அந்த ஆப்லாம் எப்படி போய் ஒரு தெரியாத ஒரு பர்சன் கிட்ட போய் நேர்ல மீட் பண்ணி அவங்கள பத்தி ஒரு ட்ரஸ்டடா எப்படி சொல்றாங்கன்னே தெரியல.
ஓகே,
நமக்கு சின்ன வயசுல என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க, தெரியாதவங்கள்ட்ட பேசக்கூடாது, நம்மளை பத்தி தேவையில்லாம சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் அந்த ஆப் எல்லாமே அதுதான் பண்ணுது. நம்ம அந்த பர்சன் கிட்ட சேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேர்ல போய் பேசி பழகிறது தான்.
நம்ம ஊர்ல இந்த ஆப்ஸை பயன்படுத்துறவங்க அதிகமா இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
ஆக்சுவலி இந்தியாவில் ஒரு ஸ்டாட்ஸ் என்ன அப்படின்னா seventy six percentage of dating ஆப்ஸ்லாம் use பண்ணுறவங்களோட வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா eighteen to thirty two. So இதில் வந்து நாங்கள் மட்டும் கிடையாது, நீங்களும் இருக்கீங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
இன்னொன்னு, இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, நான் இன்ஸ்டாகிராம் எனக்கு டுவெண்ட்டி எயிட் ஆகுது, நான் ஃபோர் இயர்ஸா தான் இன்ஸ்டாகிராமே யூஸ் பண்றேன். எனக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்ஸ்டாகிராம்னா என்னன்னே தெரியாது.
எவ்வளோ வெள்ளந்தியா வாழ்ந்திருக்கீங்க பாருங்க.
இன்ஸ்டாகிராம்ன்றது ஒரு சமூக வலைத்தளமே தவிர அது ஒரு டேட்டிங் ஆப் கிடையாது.
லவ் லவ்வாவே தானே அதை யூஸ் பண்றீங்க.
இல்லை இல்லை
கண்டிப்பா சொல்றேன், ஒரு விஷயம் சொல்லிடுறேன், என் மொபைல் இங்க தான் இருக்கு, இப்ப எடுத்து நான் இங்க தரேன், அதே மொபைல் உங்க கொடுங்க, உங்க மொபைல்ல இருக்கிற எல்லா ஆப்பும் இருக்கும், நான் என் மொபைல் தரேன். நான் நான் இதே இடத்துல நான் இதே இடத்துல நான் சொல்றேன், இல்லைன்னு நீங்க சொல்லுங்க.
டெக்னாலஜிக்கலாக நாங்கள் அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கோம்னு சொல்கிறது தப்புன்னு சொல்கிறீங்களா, தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இல்ல ப்ரோ, இப்ப உங்க சிஸ்டரே உங்க சிஸ்டரே சொன்ன மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, நெக்ஸ்ட் ஆப்ஷன் நெக்ஸ்ட் ஆப்ஷன். காதல்னா என் ஃப்ரெண்டு இங்க இருந்து வருவான், எங்க கோயம்புத்தூர்ல கிரெடிட் கார்டு செக்ஷன்ல ஒர்க் பண்றான் சார். சண்டே ஒரு நாள் லீவ் இருக்கும், அவன் அங்க இருந்து கிளம்பி வருவான். கிளம்பி வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட பேச மாட்டான், லவ் சொல்லல, டூ இயர்ஸ் சொல்லல, வருவான். சண்டே வந்துட்டு அந்த பொண்ணு கோயிலுக்கு வரும், அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு திருப்ப அங்க இருந்து கிளம்புவான். இவங்க இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஸ்டேட்டஸ்லயே லவ் பண்றாங்க. ப்ரோ பிடிக்கலையா, நெக்ஸ்ட் மூவ் ஆன் move on.
யா, இந்த சைடு யாருமே நாங்கள் இந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணலைன்னு சொல்லலை.
இதுதான்.
நாங்கள் ஒரு ஆப்ஷன் செட் ஆகலை அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் மூவ் ஆகுறோம் அப்படின்றதுக்கு தான். இப்போ எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் எப்படின்னா ஒரு நாலு ஃபோட்டோவை காட்டிட்டு இந்த நாலு ஃபோட்டோவில் ஏதாச்சும் ஒன்று தான் உனக்கு மாப்பிள்ளை, இந்த நாலு ஃபோட்டோவில் ஏதாச்சும் ஒரு பொண்ணு பொண்ணு தான் உன்னுடைய மனைவி அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்படியே உங்கள் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மேட்ரிமோனியல் சைட்ஸ் இருந்துச்சு, அதில் ஒரு ஒரு ஐம்பது ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணீங்க. ஆனால் எங்களுக்கு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் மூலயமா டேட்டிங் ஆப்ஸ் அது இதுன்னு வந்ததால் நம்பர் ஆஃப் ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுனால காதலே நீங்கள் வந்து புனிதமாக பார்க்கறது இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்.